Thank you, Jesus. Hallelujah, hallelujah. ஓ ரீபிரகதனமான்டலரோ ஷியா கலரே ரீபிரகதனமா. இந்த நல்ல நாளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு புதிய நாள்ல துவங்கும்படியாய் தேவன் எங்களுக்கு கொடுத்த நல்ல கிருபைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். Thank you, Jesus. என்னோட ஆன்லைன்ல இணைந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் இயேசுவின் நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துக்கள். இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. வர எல்லா மெசேஜஸும் தினமும் மார்னிங் நடக்கிற இந்த மெசேஜஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு தேவன் இது மூலமா அவர்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா. இன்னைக்கு சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 14, 15, 16 இந்த மூணு வசனங்களை வாசிக்க போறோம். சங்கீதம் 91, Psalms 91, 14, 15, 16. அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியினால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். ஆமென். இது ஒரு வாக்குத்தத்தம். எத்தனை பேர் சொல்ல இந்த வாக்குத்தத்தத்தை இன்னைக்கு நீங்க சுதந்திரித்துக் கொள்ளுங்க. இது ஒரு பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்யும். ஆமென். முத வசனம் சொல்லுது, அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியினால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுதுன்னா, because he loves me. ஒரு டிரான்ஸ்லேஷன் சொல்லுது, because he has set his love upon me, therefore I will deliver him. I will set him on high because he has known my name. அவன் என் மேல அன்பை வச்சிருக்கிறபடினால, என் மேல அவனோட அன்பை வச்சிருக்கிறபடினால அவனை நான் விடுவிப்பேன். அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடினால நான் அவனை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன் அப்படின்னு தேவன் சொல்றாரு. ஆமென். எத்தனை பேர் சொல்றீங்க, நான் என்னை தேவன் விடுவிப்பார், என்னை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். எப்போ நான் உயர்ந்த அடைக்கலத்துல இருக்க முடியும் அப்படின்னா, இங்க சொல்றாரு, என் நாமத்தை அறிந்தபடியினால், என் நாமத்தை அறிந்தபடியினால் நான் அவனை என்ன பண்ணுவேன்னா உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன். ஃபர்ஸ்ட் அங்க வாஞ்சையா இருக்கிறபடின்னு தமிழ்ல சொல்லுது. இங்க set his love upon me. என் மேல அவனோட அன்பை வச்சிருக்கிறான். இந்த லவ் வைக்கிறதுங்கிறதுனா நமக்கு எல்லா நம்ம ஒருத்தரை ரொம்ப நேசிக்கிறோம், அளவு கடந்து நேசிக்கிறோம் அப்படின்னா எப்பொழுதுமே அவங்க சிந்தையாவே இருப்போம். எப்பொழுதுமே அவங்க ஒண்ணு சாப்பிடும் போது கூட அவங்க ஞாபகம் தான் வரும். ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க ஞாபகம் தான். இப்படி என் சிந்தை முழுக்க இங்க லவ்னு ஈஸியா ஒரு வேர்ட் கொடுத்துட்டாங்க. பட் அதோட எக்ஸ்பிளனேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னோட சிந்தை முழுக்க என்னோட எல்லாமே நான் நினைக்க நிற்கும் போது, உட்காரும் போது, படுக்கும் போது, எந்திரிக்கும் போது, கஷ்டம் வரும்போது, துன்பம் வரும் பொழுது, சந்தோஷமா இருக்கும் பொழுது, எனக்கு எல்லா நேரத்திலையும் நான் எப்பொழுதுமே என் இருதயம் எப்பொழுதுமே அவர் மேல இருக்கிறதுனால அவர் என்னை விடுவிக்கிறார். ஆமென். எந்த பிரச்சனை இருந்தாலும் அவரையே நினைச்சிட்டு இருக்கிறதுனால அவர் என்னை விடுவிக்கிறார். ரெண்டாவது, அவர் நாமத்தை நான் அறிந்தபடியினால், அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை அவர் நாமத்தை நான் அறிந்திருக்கிறபடினால என்னை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுது, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன், ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஆமென். சொல்றாரு, என்னை நோக்கி அவன் கூப்பிடும் போது நான் அவனுக்கு மறு உத்தரவு. ஏன்னா எப்பொழுதுமே சிந்தை என் மேலதான் இருக்கு, அவனோட சிந்தை எப்பொழுதுமே என் மேல இருக்கிறதுனால அவன் கூப்பிடும் போது டக்குன்னு அவனுக்கு அவைலபிளா இருக்கேன். எப்பொழுதுமே அவன் சிந்தை, அவனோட தாட்ஸ், அவனோட ஹார்ட் எல்லாமே என் மேலேயே இருக்கிறதுனால அவன் கூப்பிடும் பொழுது நான் அவனுக்கு மறு உத்தரவு அருள் செய்வேன். ஆபத்திலே நான் அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். இங்கிலீஷ்ல ஒரு டிரான்ஸ்லேஷன்ல எப்படி சொல்லுதுன்னா, அவனோட எல்லா ப்ரெஷர், ரொம்ப ப்ரெஷர் டைம்ல, ரொம்ப ட்ரபிள் டைம்ஸ் எல்லாம் கூட அவன் என்னையே நினைச்சு என்ன கூப்பிடுறதுனால நான் அவனை விடுவிக்கிறேன், அவனை ஆபத்துல இருந்து நான் தப்புவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இல்ல காட் வந்து நான் அவரை நினைக்கலன்னா என்னை தப்புவிக்க மாட்டாரா அப்படின்னு கேட்டா கிடையாது, கண்டிப்பா தப்பு வைப்பாரு. உயர்ந்த அடைக்கலங்களில வைக்கணும்னா அவர் நாமத்தை அறிந்திருக்கணும். ஆமென். இங்க சொல்லுது, என்னை உயர்ந்த அடைக்கலங்களிலே வச்சிருக்காருன்னா எப்போ வைக்க முடியும் அப்படின்னா, நீங்க அவர் நாமத்தை அறிந்திருக்கும் போது. நாமத்தை அறிந்திருக்கிறதுனா என்ன? அறிந்திருக்கிறது அப்படின்னா என்னன்னா, ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லலாமா சிம்பிளா. ஆனா இது ரெண்டுத்துக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. தெரிஞ்சுக்கிறது, அறிஞ்சிக்கிறது, இது ரெண்டுத்துக்குமே டிஃபரன்ஸ் இருக்கு. தெரிஞ்சுக்கிறதுனா என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சொன்ன, இப்ப ஏஞ்சலை தெரியும், என்னை எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னா எப்படின்னா, என் பேர் ஏஞ்சல், நான் ஒரு ஊழியக்காரி, நான் இன்னாரோட மனைவி, நான் இன்னொரோட மக, நான் இந்த ஊர்ல இருக்கேன் இப்படின்றது வந்து அவங்கள பத்தி தெரிஞ்சு வச்சுக்கிறது. ஆனா அவங்கள என்னை பத்தி அறிஞ்சு வச்சுக்கிறதுனா என்னன்னா, எனக்கு என்ன பிடிக்கும், என்ன பிடிக்காது, எந்த டைம்ல நான் எப்படி பேசுவேன், எந்த டைம்ல என் மைண்ட் செட் எப்படி இருக்கும், நான் எதை சொல்லுவேன், எதை, இந்த மாதிரி என்னோட ஒரு ஒரு அசைவும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதுதான் அறிஞ்சு வச்சுக்கிறது. ஐ மீன் டிஃபரன்ஸ் புரியுதுங்களா? தெரிஞ்சு வச்சுக்கிறதுன்னா பேசிக்கான விஷயங்கள், ஒருத்தர் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லி நீங்க அதை கிராஸ்ப் பண்ணி வச்சுக்கிறது. இப்போ காட் பத்தி சொல்லுங்களேன், காடை நான் தெரிஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னா காட் நல்லவர், அவர் நன்மை செய்வார், அவர் எனக்காக சிலுவையில மரிச்சாரு, எனக்காக மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தாரு, என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிருக்காரு, என்னை வியாதி இல்லாம இருக்கும்படி செஞ்சிருக்காரு, என்னை அவரை போலவே படைச்சிருக்காரு, அவரோட நான் வாழும்படியா நித்திய நித்திய காலமாய் அவரோடு கூட இணைந்து நான் ஒரு இட்டர்னல் லைஃப்ல வாழும்படி, இதெல்லாம் நான் கேட்டு தெரிஞ்சு வாழ்ந்து கேட்டு தெரிஞ்சு வச்சிருக்கேன், அவ்வளவுதான். இதை நான் தெரிஞ்சு வச்சிருக்கேன். அறிஞ்சு வச்சுக்கிறது அப்படின்னா என்னன்னா, அறியறது அப்படின்னா என்னன்னா, Personal intimate relationship. அவரை பத்தி ஒரு ஒரு அசைவும், இன்னொருத்தவங்க சொல்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு அசைவும் நீங்க பர்சனலா அவங்க கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிறீங்க பாத்தீங்களா? ஒருத்தரோட ஒருத்தர் பழகி, ரெண்டு பேரும் பழகி இவங்களோடத நீங்க நல்லா அறிஞ்சு, ஓகே இந்த மூவ் பண்ணுவாங்கன்னா இவங்க இப்படி நகர்றாங்கன்னா இதுக்காக தான் நகர்றாங்க, இவங்க கோவப்படுறாங்கன்னா இதுக்காக தான் படுறாங்க, இவங்க இதை சொன்னாங்கன்னா இதுதான் அப்படின்னு பர்சனலா இன்டிமேட்டா இணைஞ்சு ஒண்ணு அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறீங்க பாத்தீங்களா? அதுதான் அறிந்து கொள்ளுதல். காட் அதான் சொல்றாரு, இப்படி ஒரு இன்டிமேட் ரிலேஷன்ஷிப்ல அவரோட இணைந்து, அவரும் நீங்களும் ஒன்னா இணைந்து இருந்து அவரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க பாத்தீங்களா? அந்த அறிதல நீங்க வரும் பொழுது அவர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இந்த 16வது வசனம் சொல்லுது, நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். என்ன ரட்சிப்பை காண்பிப்பேன்னா, சிம்பிளா என்னன்னா இட்டர்னல் லைஃப் அவனுக்கு கொடுப்பேன். இட்டர்னல் லைஃப்ல என்னோட அவனோட இருந்து சந்தோஷமா நான் எப்படி அரசாள, என் கூட சேர்ந்து அவன் அரசாழ்வான், இட்டர்னலா என் கூட இருப்பான்றதான் சிம்பிளா அங்க சொல்லிட்டாங்க. ஆமென். சொல்றேன், தேவன் இந்த விஷயத்த இது யாருக்கோ ஒருத்தருக்கு மட்டும் இந்த ப்ராமிஸ கொடுக்கல, நம்ம எல்லாருக்குமே இந்த ப்ராமிஸ கொடுத்திருக்காங்க. நம்ம எல்லாருமே இந்த ப்ராமிஸ்க்கு சொந்தக்காரங்க. நான் பண்ண வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான், அவரை இன்டிமேட் ரிலேஷன்ஷிப்ல போய் நான் அவரை தெரிஞ்சுக்கிறது தான். இன்டிமேட் ரிலேஷன்ஷிப்ல போய் தேவனை அறிந்து கொள்ளணும். நான் அறிந்து கொள்ளும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நான் என்ன பண்றேன்னா, நான் இந்த இட்டர்னலை சுதந்திரித்துக் கொள்றேன். எனக்கு ஆபத்து வரும்போது நான் நோக்கி கூப்பிடணும்ன்ற அவசியமே இல்லை. அதுல இருந்து தேவன் என்னை தப்பு வச்சுட்டே இருப்பாரு. இல்லைன்னா தப்பு வைக்க மாட்டாரான்னு திரும்பி கொஸ்டின் ரைஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பா தேவன் தப்பு வைப்பாரு. ஆனா நீங்க இந்த இன்டிமேட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கும் பொழுது நான் சொல்றேன், ஆபத்துக்குள்ளவே போக மாட்டீங்க. அந்த ஆபத்தே உங்களுக்கு நேரிடாதுன்னு நான் சொல்ல வரேன். நான் யோசிக்கலாம், இல்ல எனக்கு நிறைய நான் வந்து இவ்ளோ ப்ராப்ளம் இருக்கு, என்னால வந்து லைஃப்ல உயரவே முடியல, அடுத்த ஸ்டேஜுக்கு போகவே முடியல, இப்படி ரொம்ப பிரச்சனையில இருக்கேன், ஆனா காட் என்ன உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன்னு சொல்றேன்னா, நான் திரும்பி சொல்றேன், சிம்பிளா டிப் ஒண்ணு சொல்றேன். நீங்க அவரை இன்டிமேட் ரிலேஷன்ஷிப்குள்ள போய் அவரை அறிந்துக்க ஆரம்பிங்க, அவரை அறிஞ்சிக்க ஆரம்பிங்க. திரும்பி சொல்றேன், தெரிஞ்சுக்கிறது, தெரிஞ்சு வச்சுக்கிறது வேற, அறிஞ்சு வச்சுக்கிறது வேற. தெரிஞ்சு வச்சுக்கிறது ஜஸ்ட் நாலேஜ், ஒருத்தவங்க சொல்லி அதை நான் ஏத்துக்கிறேன், அதை நான் கேட்டு ஓ இப்படிதானா அப்படின்னு நம்புறதுதான் தெரியுது. அறியறதுங்கிறது என்னதுன்னா, அவரோடு கூட அந்த அந்த யாரை அறிஞ்சிக்கிறீங்களோ அவங்களோடு கூட ஒரு இன்டிமேட் ரிலேஷன்ஷிப்ல போயிட்டு அவங்களோட அமர்ந்து அவங்களோட பேசி அவங்க யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க பாத்தீங்களா, பர்சனலா அவங்களோட ஒவ்வொரு அசைவும் அதுதான் அறிஞ்சிக்கிறது. இந்த தான் காட், இதைதான் நான் காட் பண்ண சொல்றாங்க, இதைதான் காட் பண்ண இப்படி நீ என்னை அறிஞ்சுக்கோ, உன்னை நான் உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன். அது மட்டும் இல்ல, உனக்கு நித்தியமான இட்டர்னல் லைஃபையும் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்றேன். இந்த இட்டர்னல் லைஃப்ல எல்லாமே இருக்கு.
ஒருவேளை நான் எனக்கு ப்ராஃபிட்டிக்கா நான் சில பேரை பார்த்து சொல்றேன், என்கிட்ட இந்த பழக்கம் இருக்கு, என்னால இதை விட முடியல, என்கிட்ட இந்த பிரச்சனை இருக்கு, இதுல இருந்து நான் வெளியில வரவே முடியல, நான் இந்த பழக்கத்தை விடணும்னு நினைக்கிறேன், என்னால விட முடியல, இந்த பழக்கத்துல நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன், என்னால மாறவே முடியல அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சு, என்னால நான் ட்ரை பண்ணேன், இல்ல நான் இந்த பழக்கத்துல இருந்து வெளியில வர்றதுக்கோ, இல்ல என்னோட இந்த சில குணாதிசயங்கள்ல இருந்து நான் வெளியில வர்றதுக்கோ நான் ரொம்ப கோவப்படுறேன், இல்ல நான் ரொம்ப பொறாமைப்படுறேன், இல்ல நான் என்கிட்ட ஏதோ கெட்ட பழக்கம் இருக்கு, தேவையில்லாத போதைக்கு அடிமை, ஏதோ ஒண்ணு என்ன வேணா இருக்கலாம், இதுல எல்லாம் நான் மாட்டிட்டு இருக்கேன், இதுல இருந்து என்னால வெளியில வர முடியலன்னு நீங்க போராடிட்டு இருந்தீங்கன்னா நான் சிம்பிளான ஒரு அட்வைஸ் உங்களுக்கு சொல்றேன். நீங்க கஷ்டப்பட வேண்டியதே இல்ல. நீங்க காட இன்டிமேட் ரிலேஷன்ஷிப்குள்ள போய் அவரை அறிந்து கொள்ள ஆரம்பிங்க. ஆட்டோமேட்டிக்கா இதை விடுறதுக்காக நீங்க எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம். நான் ஓப்பனாவே சொல்றேன், நான் ஓப்பன் சேலஞ்சாவே உங்களுக்கு வைக்கிறேன். ஒரு நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்ல கோவம் வருது, what ever, இந்த மாதிரி எந்த ஒரு உங்களை பாதிக்கிற விஷயங்கள், இல்ல மத்தவங்களை பாதிக்கிற இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் ஏதாவது உங்ககிட்ட இருக்கு, இதுல இருந்து நான் வெளியில வரணும், என்னால முடியல அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, நான் ஓப்பன் சேலஞ்சா சொல்றேன், நீங்க அதை விடணும்னு எந்த முயற்சியும் செய்யவே வேணாம். காடை நல்லா தெரிஞ்சுக்க ஆரம்பிங்க. காடோட இன்டிமேட் ரிலேஷன்ஷிப்குள்ள போங்க. அவர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பாரு. இதுல இருந்து நீங்க வெளியில வர்றதுக்கு நீங்க அதை போய் ஒர்க் பண்ணணும், அந்த கெட்ட விஷயத்துல போய் நீங்க ஒர்க் பண்ணணும்னு அவசியமே இல்ல. காடை அறிஞ்சு கொள்ள ஆரம்பிங்க. உங்க பிரச்சனையில இருந்து வெளியில வரணுமா காடை தெரிஞ்சுக்கோங்க. உங்க போராட்டத்துல இருந்து வெளியில வரணுமா காடை தெரிஞ்சுக்கோங்க. உங்க வியாதியில இருந்து வெளியில வரணுமா அவரை தெரிஞ்சுக்கோங்க. வசனம் சொல்லுது, அவரை அறிவதே நித்திய ஜீவன். ஆமென். அறிஞ்சிக்கிறதுனா இப்படிதான், இன்டிமேட் ரிலேஷன்ஷிப்குள்ள போய் அவரை யாருன்னு தெரிஞ்சுக்கிறது. ஆமென். சொல்லுங்க, நான் அறிந்து கொள்றேன், நான் இன்னைக்கு அவரை அறிந்து கொள்றேன். அவரை அறிவதே நித்திய ஜீவன். அவரை அறிந்து கொள்றேன். என்னோட கெட்ட பழக்கங்களை, என்னோட தேவையில்லாத கெட்ட சுபாவங்களை நான் விடுறதுக்கு நான் அவரை அறிஞ்சிக்கிறேன். நான் இதுல ஒர்க் பண்ண போறது இல்ல. நான் இதை போய் நான் விடணும் விடணும் விடணும்னு வைராக்கியமா இருந்தும் இல்ல, நான் முயற்சி பண்ணி தோத்ததுதான். எத்தனை பேர் சொல்றீங்க நான் தோத்ததுதான் மிச்சம், இந்த விஷயங்களை நான் ஒர்க் பண்ணி தோத்ததுதான் மிச்சம் அப்படின்னு. நீங்க தோத்து போயிட்டே தான் இருக்க முடியும். ஏன்னா உங்க சுய பலத்துல நீங்க செய்றீங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், நீங்க தேவனை அறிந்து கொள்ள ஆரம்பிங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த விஷயங்கள் உங்களை விட்டு வெளியில போயிடும். ஆமென். ஆட்டோமேட்டிக்கா நீங்க அதை விடணும்னு முயற்சி பண்ணவே வேணாம், அது ஆட்டோமேட்டிக்கா உங்களை விட்டுட்டு போயிடும். நீங்க தேவனோடு இருக்கிறத மட்டும் அவரோட இன்டிமேட் ரிலேஷன்ஷிப்குள்ள போய் அவரை அறிந்து கொள்ள ஆரம்பிங்க. ஆமென். அவரை அறிஞ்சு கொள்ள ஆரம்பிங்க. Know him personally, know him intimate ரிலேஷன்ஷிப்குள்ள போய் அவரோடு நல்ல ஒரு உறவுக்குள்ள போயிட்டு அவரை நல்லா தெரிஞ்சுக்க ஆரம்பிங்க.
ஆட்டோமேட்டிக்கா இந்த காரியங்கள் எல்லாம் உங்களை விட்டு போயிடும். அவர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். ஆமென். நான் சொல்றேன், இன்னைக்கு நான் தீர்க்க தரிசனமாய் சொல்றேன், யாரெல்லாம் தேவனை அறிந்து கொள்றதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கிறீங்களோ உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறீங்கன்னு அர்த்தம். ஆமென். வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறிட்டீங்கன்னு அர்த்தம். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஹalleluya. Thank you Father, thank you Holy Spirit. ஓ ரீதலரபாக்கதனமா ஷியான்டொலரோ ரீபிரதனமா. எஸ் ஃபாதர், உங்களை அறிஞ்சிக்கிறது மூலமா, உங்களை அறிந்துக்கிறதற்கு நாங்க எடுத்து வைக்கிற ஸ்டெப் நாங்க எங்க வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு போறதுக்கான ஸ்டெப்பா இருக்குப்பா. உங்களை நாங்க நோ பண்றதுக்கு, உங்களை நாங்க அறிந்து கொள்றதற்காக நாங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் எங்க வாழ்க்கையில நாங்க அடுத்த லெவல் போறதுக்கான ஸ்டெப்பா இருக்கு. எங்களை நீங்க உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்க, எங்களுக்கு நித்திய ஜீவன் அளிப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஓ ரீகதலபா, உங்களை அறிந்து கொள்ளட்டும், நாங்க உங்களை அறிஞ்சு கொள்ளட்டும்பா. இன்னும் அநேக உங்களோட இன்டிமேட்ல உங்களோட பர்சனலா டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களோட அமர்ந்து உங்க சத்தத்தை கேட்டு உங்க வார்த்தைகளை கேட்டு உங்களை அறிந்து கொள்ளட்டும். ஹalleluya. Thank you, Jesus. Thank you, Father. Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord. Hallelujah. Thank you, Jesus. Thank you, Jesus. Oh, ribragadanamantroloro, shikadalaraba kalaraba. Oh, libragadalaba, rebobo, shiantoloro, libragatolorobo, limamama. Yes, Father, என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு பார்த்து பேசுற இவர்கள் எல்லார் கண்களும் திறக்கப்படட்டும் என்று பேசுகிறேன். உங்களை அறிந்து கொள்ளுகிறதான அறிவு உண்டாகட்டும் என்று பேசுகிறேன். உங்களை அறிந்து கொள்ள ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வைக்கட்டும்னு பேசுறேன்ப்பா. Thank you, Jesus. Hallelujah. Thank you, Father. ஓ ரீபதனமாண்டலரோ ஷீகதலரா. ஹalleluya. நினைவெல்லாம் உமதாகணும், பேச்செல்லாம் உமதாகணும், நினைவெல்லாம் உமதாகணும், பேச்செல்லாம் உமதாகணும். நாள் முழுதும் வழி நடத்தும், நாள் முழுதும் வழி நடத்தும், விருப்பம் செயல்படுத்தும், உம் விருப்பம் செயல்படுத்தும், ஆளுகை செய்யும் ஆவியானவரே, பலியாய் தந்தேன் பரிசுத்தமானவரே. ஆஹா, ஆளுகை செய்யும் ஆவியானவரே, பலியாய் தந்தேன் பரிசுத்தமானவரே.
ஒரு முறை இருதயத்தை திறந்து சொல்வீங்களா? அப்பா நீங்க ஆளுகை செய்யுங்க, உங்களை இன்னும் அறிந்து கொள்ளணும், என் மனக்கண்கள் திறக்கப்படட்டும், இன்னும் உங்களை நான் அறிந்து கொள்ளணும், என் நினைவு என் பேச்சு எல்லாம் உங்களோடதான் இருக்கட்டும் ஆவியானவர். எஸ் ஃபாதர், என் நினைவு என் பேச்சு எல்லாம் உங்களோடதான் இருக்கட்டும். உங்களை இன்னும் நான் அறிந்து கொள்ளட்டும். நான் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படும்படியாய் உங்களை இன்னும் நான் அறிந்து கொள்ளட்டும். நான் அந்த இட்டர்னலை சுதந்திரிக்க நான் இன்னும் உங்களை அறிந்து கொள்ளட்டும். என்னோட தேவையில்லாத பழக்கங்களை விட்டு விலக நான் இன்னும் உங்களை தெரிஞ்சு கொள்ளட்டும், இன்னும் உங்களை அறிந்து கொள்ளட்டும். Yes Father, thank you Jesus, thank you Lord. என்னோட இணைந்திருக்கிற ஒவ்வொருக்கா ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால அப்பா, இவர்கள் இன்னும் இன்டிமசிக்குள்ள உங்களோட இன்டிமேட்டா பழகி நீங்க யாருன்றதை அறிந்து கொள்ளட்டும் என்று ஜெபிக்கிறேன். இவர்களோடு நீங்க இருப்பீரா, இவர்கள் நினைவுகள், பேச்சு, நடக்க எல்லாத்துலயும் தேவன் நீர் இருப்பீராக என்று பேசுகிறேன். இவர்களுடைய வாஞ்சையை உங்க மேல வைக்கட்டும் என்று பேசுகிறேன். உங்களை அறிந்து வாழ்க்கையில அடுத்த கட்டத்திற்கு முன்னேறி உயர்ந்த அடைக்கலங்களுக்கு நேராய் பயணம் செய்யட்டும் என்று பேசுகிறேன். தேவன் இவர்களோடு இருந்து பாதுகாத்துக் கொள்வீராக. மீதியான எல்லா நேரத்தையும் உங்களுடைய கரத்துல ஒப்படைக்கிறேன். நீங்க எங்களோடு இருந்து எல்லா காரியங்களையும் நடப்பிக்கும்படியாய் உங்ககிட்ட எங்களோட வாழ்க்கையை உங்க ஆளுகைக்குள்ள விட்டு கொடுக்குறோம்ப்பா. நீங்க பொறுப்பெடுத்து என்ன வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென். Thank you. God bless you.